வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகிற அப்கமிங் 5 7 சீட்டர் கார் மாடல்கள், எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய கார் மாடல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நிசானில் வந்து ஒரு 7 சீட்டர் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடி வந்து ட்ரைபர் கார் வந்து விற்பனையில் தான் வந்து இருக்குது. இப்போ ட்ரைபர் பற்றி நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா விலை கம்மியான ஒரு 7 சீட்டர் காராக ட்ரைபர் கார் வந்து இருக்கும். இப்போ வந்து ஒரு எர்டிகா இருக்குது, கேரன்ஸ் இருக்குது, மற்ற கார்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா நம்ம டிசைனு, பர்ஃபார்மன்ஸு இதெல்லாம் வந்து விட்டுட்டு, டெக்னாலஜி இதெல்லாம் வந்து விட்டுட்டு ப்ரைஸுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து விலை கம்மியாக ஒரு 7 சீட்டர் வேணும் அப்படின்னா ட்ரைபர் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக வந்து இருக்கும். இப்போ அதே ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணி இன்னொரு 7 சீட்டர் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரில் ட்ரைபர் காரில் இருக்கக்கூடிய அதே பவர் ட்ரெயின் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் டிசைன் வைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ அப்கமிங்கில் டஸ்டர் கார் வந்து விற்பனைக்கு வரதா வந்து இருக்குது. அந்த காரை பேஸ் பண்ணி டிசைன் மட்டும் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ட்ரைபரோடு சேர்த்து இன்னொரு 7 சீட்டர் ஆப்ஷனையும் பார்த்தீங்கன்னா நிசான் வந்து இப்போ வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சத்துக்குள்ளே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா புதிய ஜென்ரேஷன் கார்னிவல் காரை கியா வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. வரப்போகிற கார் வந்து 4th generation car. CKD kit மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இந்தியாவில் வந்து இறக்குமதி பண்ணி இங்கே வச்சு அசம்பிள் பண்ணி இந்த காரை பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட ப்ரைஸ் வந்து ஒரு 40லேருந்து 50 லட்சம் ரூபாய்க்குள்ளே வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிசைன் வைஸ் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் வந்து வருது. கியா EV9 காரில் இருக்கிற மாதிரி வெர்டிக்கலாக வந்து ஹெட்லைட் வந்து வர மாதிரி ரீடிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி LED DRL லே அவுட்டும் வந்து மாறுது. பானட்டும் வந்து ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. டெயில் லைட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சேஞ்ச் ஆகுது. இதை தாண்டி பார்த்திங்கன்னா மற்ற விஷயங்கள்லாம் வந்து சேமாக தான் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி பவர் ட்ரெயின்னு பார்த்தோம்னா 1.6 லிட்டர் பெட்ரோல் ஹைப்ரிட் இன்ஜின் வந்து புதுசாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய 2.2 லிட்டர் டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து சேம் அதுவும் வரும், பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து புதுசாக வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா லக்ஸஸில் வந்து LM அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட புக்கிங்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஓப்பன் ஆயிருச்சு. LM 350H 4 seater ஒரு வேரியண்ட்டு, இன்னொரு வேரியன்ட் பார்த்தீங்கன்னா LM 350H 7 seater VIP variant அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியண்ட்டில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. 7 சீட்டர் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அதிகமான ஆட்கள் வந்து போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு அந்த வேரியண்ட்டு, 4 சீட்டரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு லக்ஸரி வேரியண்ட்டாக வந்து வரப்போகுது. முன்னாடி டிரைவர் ரோவுக்கும் பின்னாடி வரக்கூடிய ரோவுக்கும் இடையே வந்து ஒரு பார்ட்டிஷனே வந்து வருது. தனியாக பார்த்தீங்கன்னா 48 இன்ச்சில் வந்து டிவி வருது, 23 ஸ்பீக்கர் சரௌண்ட் சிஸ்டம் வந்து வருது, பில்லோ ஸ்டைலில் வந்து ஹெட்ரெஸ்ட் வந்து வரும், உள்ளே வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து வரும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வசதிகள் வந்து இந்த 4 சீட்டர் காரில் வந்து இருக்கும். 7 சீட்டர் காரில் இந்த அளவுக்கு வசதிகள் வந்து இருக்காது. பட் வந்து ஸ்பேஸு ப்ளஸ் வந்து அதிகமான ஆட்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1 கோடி ரூபாயிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவதாக maruti suzuki யில் வந்து ஒரு 7 சீட்டர் கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போதைக்கு வந்து YDB அப்படின்னு தான் அந்த காருக்கு வந்து பேர் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஜப்பான் நாட்டில் வந்து ஸ்பேசியா அப்படிங்கிற ஒரு கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அந்த காரை பேஸ் பண்ணி தான் இந்த வரப்போகிற கார் வந்து இருக்க போகுது. ஒரு பாக்ஸி ஸ்டைலில் வந்து இருக்கும். மெயினாக டிசைனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விலைக்கு வந்து maruti suzuki இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒரு எர்டிகாவுக்கு கீழே இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா வந்து இருக்காங்க. ஜப்பானில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார் வந்து 5 சீட்டர் காரு, ஸ்லைடிங் டோர்ஸ்லாம் வந்து வரும். பட் இந்தியாவில் வரப்போகிற கார் வந்து ஸ்லைடிங் டோர்ஸ் வந்து வராது. நம்ம அப்கமிங் ஷிஃப்ட் டிசைரில் இருக்கக்கூடிய அந்த இன்ஜின் ஆப்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த 7 சீட்டர் காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. 1.2 litre Z series 3 cylinder petrol engine தான் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விலை கம்மியாக ஒரு 7 சீட்டர் கார் வாங்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து maruti suzuki இப்போ இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கியாவில் வந்து ஆர்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலக்ட்ரிக் கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த கார் பற்றின நிறைய விஷயங்கள் வந்து கியா வந்து இன்னும் வந்து வெளியிடலை. பட் வந்து இது வந்து ஒரு எம்பிவி ரகத்தில் வரக்கூடிய ஒரு காரு. இன்டீரியர் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம பொருட்கள்லாம் வந்து ஏற்றிட்டு போகிற மாதிரி இந்த காரை வந்து டிசைன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. சிங்கிள் சார்ஜில் வந்து 450 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்சு போகும் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. 2025 இந்த கார் விற்பனைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.